வணக்கம் மக்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். சரி, கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் எடுத்தோடனே நாய்க்குட்டிகள் வரத்து நிறைய இருக்கு. அதையும் அப்படியே ஒரு வியூ பார்த்துருவோம். ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைந்திருக்கும் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும். ஆஹ் இப்ப நம்ம பார்க்க போற பதிவுல பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் பிளஸ் ஆட்டு நல்லா சேவல் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நாய்க்குட்டிகள்ல இருந்து போயிடலாம். நல்ல நகரமா நிறைய நாய்க்குட்டிகள் வரும். அது போக முயல்களும் நிறைய இருக்கு விற்பனைக்கு. இன்னைக்கு முயல் வந்திருக்கு, எடுத்துடலாமா? மொசக்குட்டி யாரு? உங்களுக்கு தானா? அது அப்படியே எடுக்க முடியுமாண்ணா?
அந்த மைனர் நீ போன யூடியூப்ல கூட எல்லா பக்கம்
ஆ எடுக்கலாம்.
இது வேறயா? ஆ, நான் நாலு வாரம் கழிச்சு இப்பதாங்க புதுசா வர்ற.
நாய்க்கு நீங்க பசு பசு
அது பூனை முடி
போட முடியாது.
வாஸ்துப்படி அது வச்சா வீடியோ நல்லா ஓடும்னு சொல்லி அந்த முடி வச்சிருக்கிறோம்.
எதுக்கு மாஸ்டர்?
ஆஹ் ரெண்டு மொசக்குட்டி. இது என்ன பிரீட்ல சேருங்க?
என்னண்ணா இது நார்மல் தான், வளர்ப்பு முயல் தான்
நார்மல் வளர்ப்பு முயல் தான். இல்ல இல்ல ஒண்ணுக்கு பேர் இருக்கும்ல, அது கேட்டேன்.
அண்ணா. இது அந்த மாதிரி இல்லைங்கண்ணா, நார்மலாக
அந்த மாதிரி இல்ல. இது வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு ஜோடியா இருக்குங்களா?
ஜோடியாக தாங்கண்ணா இருக்கு. இது மேலுங்கண்ணா, இது ஃபீமேல்.
ஃபீமேல் என்ன ரேட்டுமா வருது?
நான் ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க.
ரெண்டாயிரம். இது வந்து ஈல்டு இறங்கி இருக்கா?
இறங்கி இருக்குண்ணா. ஒரே ஒரு லிட்டர் மட்டும் ஆயிருக்குங்கண்ணா.
ஒரு ஒரு சரி, பதினோரு குட்டி, பதினோரு மாசமானது ரெண்டுமே.
பதினோரு குட்டி போட்டிருக்குங்க. பதினோரு மாசம் ஆகுது. கரெக்டாக பதினோரு மாசம் ஆகுது. பதினோரு. ஆமாங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி முயல்கள் வேண்டாம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்கண்ணா, பண்ணலாங்கண்ணா.
அது போக பொமேரியன் குட்டி நிறைய கொண்டாந்துருப்பீங்களா இருக்கு.
இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
மூணு கலர்ல வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட் வருதுமா இந்த பொமேரியன்?
அண்ணா இது அஞ்சு ரூபா வருதுங்கண்ணா. மேலுங்கண்ணா அஞ்சு ரூபா வருதுங்க.
மேல்
நல்லா புஷ் கோட்டுங்க. ரெண்டு கொண்டு வந்தாங்கன்னா ஒன்று சேல் ஆயிடுச்சு, இன்னொன்று இருக்கு.
இன்னொன்று இருக்கு.
ஆமாம்
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பப்பி?
கரெக்டாக நாற்பது நாள் ஆகுதுங்கண்ணா. இன்னும் அஞ்சு நாள்ல வேக்சின் மட்டும் போட்டுக்கலாம்.
அஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணுவாங்க. என்ன ரேட் சொல்றீங்க?
நான் அஞ்சு ரூபா சொல்றேங்கண்ணா, அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு எடுத்துக்கலாம். அதுலயே பிளாக் ஒன்று இருக்க மாட்டிருக்கு. பிளாக் மினியேச்சரா?
ஆனா இதெல்லாம் மினியேச்சருங்கண்ணா. ஆமாண்ணா, மினியேச்சர் நல்ல குவாலிட்டியானது. ஏழு ரூபா வருதுங்கண்ணா.
பொமேரியன்லயே மினியேச்சர்.
ஆமாண்ணா,
இது நல்லா சைஸ் வந்து பெருசா வராது வராது.
வராதுங்கண்ணா. புஷ்கோட்டுங்கண்ணா, நல்ல டாய் பிரீடுங்கண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா இது ஏழு ரூபா சொல்றாங்கண்ணா,
ஏழு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் அனுசரிச்சு தருவீங்களா?
கொடுத்துக்கலாம்.
ஆஹ் நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா? இல்ல
ஆமாண்ணா, கெனல் ரெண்டு கெனல் வச்சிருக்காருங்கண்ணா. நம்ம கடை வச்சிருக்கோங்கண்ணா.
ரெண்டு கிணறு. ஆஹ் எந்த ஏரியால இருக்கீங்க?
அண்ணா நம்மளுது நல்லூர்ல இருக்குங்கண்ணா. திருப்பூர் காங்கேய ரோடு, நல்லூர்.
நல்லூர்ல வச்சிருக்கீங்க. இப்போ அங்க என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா நம்மகிட்ட எல்லாமே கிடைக்குங்கண்ணா. எல்லா பிரீடுங்க பேப்பரோடய எடுத்துக்கலாங்கண்ணா,
எல்லா பிரீடுமே கிடைக்கும். பேப்பரோட பேப்பர் வித்தவுட் பேப்பரோடையும் கிடைக்கும்.
எடுத்துக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Eight three double four six one two three two three three seven.
Six one two three. பேருங்க?
ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சித். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இங்க தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து ரெண்டு பப்பி கொண்டாந்துருக்கீங்க பொமேரியன்ல, நாலு கொண்டாந்துருக்கீங்களா?
மூணு அஞ்சு நாலு பப்பி கொண்டு வந்துருக்கு.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது உங்களுக்கு ஏழு ரூபா வருதுண்ணா. ஏழு ரூபா வருதுங்க.
ஏழு ரூபா. இது என்ன நார்மல் பொமேரியனா இல்ல மினியேச்சரா?
மினியேச்சர்ண்ணா, pure miniature.
Pure miniature.
Normal உங்களுக்கு இதுதான்.
நார்மல் ஒன்று தனியா இருக்கு,
இது நார்மலுங்க.
இது நார்மல். மொத்தம் மூ கைவசை இப்போதைக்கு மூணு இருக்கு,
கைவசம் அஞ்சு குட்டி இருந்துச்சுன்னா ஒரு குட்டி கொடுத்தேன்.
ஒன்று போயிடுச்சு. இது என்ன ரேட்டுமா சொல்றீங்க
அண்ணா இது உங்களுக்கு ஏழு ரூபா சொல்லுதுண்ணா.
இந்த ரெண்டுமே?
ஆமாண்ணா, குவாலிட்டி பார்த்து.
ஆ,
இது உங்களுக்கு நாலு ரூபா சொல்லுதுண்ணா, ஃபீமேல்.
ஃபீமேல். ஓகே, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டெக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
டபுள் நைன்னா double four one four five nine three zero.
இப்போ வந்து இந்த பப்பீஸ் வந்து பேப்பரோட கிடைக்குமா?
பேப்பரோட வேணா பேப்பரோட வாங்கிக்கலாம். இதுக்குள்ள பேப்பர்னா இது அப்ளை பண்ணும்.
பேப்பரோடய வாங்கிக்கலாம். ஆ, அப்ளை பண்ணி வாங்கி தரலாம்.
ஆ
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
தில்லைநாதன்.
தில்லைநாதன். ஆ, தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆ, உங்க பேரு?
நவீன்.
நவீன். இது என்ன லேப்ல சேருமா?
ஆ லேப் தான்.
லேப் தான். லேப்லேயே ஒரிஜினலா கிராஸா?
Original.
Original breed. ஆ, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
எட்டி சிவி.
எட்டி செவியூர். இது எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டுல வந்து மேல் எது ஃபீமேல் எது?
இது மேலே ஃபீமேல்.
அது மேல் இது ஃபீமேல். என்ன ரேட்மா சொல்றீங்க?
எட்டு ரூபா ஏழு ரூபா சொல்கிறேன்.
எட்டு ரூபா ஏழு ரூபா.
ஏழு ரூபா.
அதாவது மேல் வந்து எட்டு ரூபா, ஃபீமேல் ஏழு ரூபா. ஏன் ரேட் வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ சந்தைக்கலாம்.
சொல்லலாம். நீங்க எப்படி ஃபார்ம் பிரீடரா ஹோம் பிரீடரா?
ஹோம் வீடு
ஹோம் பிரீடர். இது போக வேற பப்பீஸ் இருக்குங்களா? அதே போல வீட்டில் இருக்கு.
இருக்கு, வீட்டில் இருக்கு.
அது என்ன ரேட் வரும்?
எல்லாம் ஒரே இதுதான்.
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் இருக்கு லேப்ல இப்போதைக்கு?
மொத்தம் அஞ்சு இருக்கு. அஞ்சு இருக்கு.
அஞ்சு பப்பீஸ் இருக்கு. சரி, ஓகே, தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, நம்பர் தர முடியுமா?
ஆ அறுபத்தி மூணு எழுவத்தொம்பது எண்பத்தேழு எழுவத்தொம்பது ஐம்பத்தெட்டு.
சரி, ஓகே. உங்க பேரு?
கவின்.
நவீன். அவர் பேரு?
பேர் சொல்லிடுறேன்.
நவநீத். சரி, ஓகே.